ஹாய் காய்ஸ், உங்கள் MJ Mendis. ஒரு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுவீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவை நம்ம டைரக்டர் சாருங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி நம்ம அசிஸ்டன்ட் டைரக்டர் அண்ணனுங்களுக்கும் ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஓப்பனாக ஒன்று கேட்க போகிறேங்க. இதுக்கு மேலே பொறுத்து இருந்தால் வேலைக்கு ஆகாது. யார்கிட்ட தெரியுமாங்க? என் பாசமுள்ள அண்ணன் கிட்ட தான் கேட்க போகிறேன். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இருக்கிற டைரக்டருக்கும் கேட்குறேன், வளர்ந்து வர டைரக்டருக்கும் கேட்குறேன். அண்ணா, ஒன்றும் கிடையாதுண்ணே. எந்தெந்த ஊரில் இருக்கிற செடியெலாம் எடுத்துன்னு வந்து இங்கே வளர்க்குறீங்க, அது நல்லா நிலைமை கொண்டு வளர்ந்துட்டு வருது, நல்ல மரமாக ஆகுது. நம்ம சென்னையில் நிறைய செடி இருக்குண்ணே, அதுக்கும் தண்ணி ஊற்றி வளர்க்க பாருங்கண்ணே. தரம் உள்ள செடி நிறைய இருக்குண்ணே. அந்த செடிக்கெல்லாம் ஒரு ஒரு வாய்ப்பு கொடுங்கண்ணே. நம்ம மாரி செல்வராஜ் அண்ணன் இருக்காரு, வெற்றிமாறன் அண்ணன் இருக்காரு, பா ரஞ்சித் அண்ணன் இருக்காரு, நிறைய டைரக்டர் இருக்காங்க. இப்போ வளர்ந்து வர டைரக்டர் இருக்காங்க, நல்ல முன்னேற்றத்துக்கு போன டைரக்டர் இருக்காங்க. அவங்களாம் ஒரு ஒரு வேண்டுகோள், தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. நிறைய கலைஞர் இருக்காங்க சார். ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும். திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, மற்றவங்களை அடிச்சு பொழைக்கக்கூடாது. நம்ம இருக்கிற திறமையை நாலு பேர் காட்டணும். ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். ஒரு தாய் தகப்பனை ஒரு வீடு வாசல் வாங்கி உட்கார வைக்கணும்னு நிறைய பேருக்கு ஆசை. நல்லா கலைஞர்களுக்கு ஒரு ஆசை. அந்த கலைஞர்களுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார். பெரிய வாய்ப்பெல்லாம் கேட்கல சார், சின்ன சின்ன வாய்ப்பு கொடுங்க சார். அந்த நீ சின்ன சின்ன தண்ணி ஊற்ற தண்ணி ஊற்ற அந்த செடி வந்துடும் சார். அந்த மாரி குத்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். தயவு செய்து கேட்குறேன். நான் நிறைய பேர் போராடினா இருக்கும் சினிமா சினிமான்ட்டு. நான் நிறைய கலைகள் தெரியும் சார், நிறைய கலைஞர் இருக்காங்க. ஆக்சுவலாக நான் இந்த நிலைமைக்கு வந்த காரணமே எதுனா நம்ம தூய்மை பணியாளர் வேலை தான் சார். உங்களுக்கு தெரியும், இன்ஸ்டால பார்த்துருப்பீங்க, யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. நான் தான் சார் அது. அதேமாதிரி நிறைய கலைஞர்கள் நிறைய போராடின்னு தான் இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்னா என் தாய் தான் சார். அந்த வேலைக்கு அமுச்சு விட்டதே அந்த தாய் தான். நான் நிறைய வேலைக்கு போனேன், எந்த வேலையும் செட் ஆகலை. ஒரு நாள் குப்பை கோபுரத்தில் உட்கார உட்காரா சொன்னாங்க, உட்கார வச்சுது. இன்னைக்கு யூடியூப்ல நாலு பேர் தெரியல, இன்ஸ்டால ஒரு நாலு பேர் தெரியல, நாலு பேர் திருத்திட்டும் வரேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். இதேமாரி நிறைய மூவி பண்ணணும், நிறைய படம் பண்ணணும், நிறைய நிறைய விஷயம் கற்றுக்கணும், நிறைய டேரக்டர் கூட ஒர்க் பண்ணணும். அதெல்லாம் ஆசை. அந்த ஆசையெல்லாம் நீங்கள் நிறைவேற்றிங்க நம்புகிறேன். கண்டிப்பாக ஒரு நல்ல வீடு வாங்கி என் தாயை உட்கார வைக்கணும்னு அது ஒரு ஆசை. அந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்றிங்க நம்புகிறேன். கண்டிப்பாக என் லட்சியத்தை ஓப்பனாக சொல்லிட்டேன் சார். ஏன்னா தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. Bye sir. நிறைய இருக்காங்க சார். ஒரு செடியை வளர்க்க வளர்க்க பாருங்கள் சார். சென்னையில் நிறைய செடி இருக்குது சார். தரமுள்ள செடி நிறைய இருக்குது சார். போராடின்னு தான் இருக்கேன் சார். தயவு செய்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார். தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க sir. Bye sir, bye sir, bye sir.